பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் உன் தாய் மீனாட்சியான என்னுடைய பாதம் உன் வீட்டிற்குள் நுழைய ஏங்கி கொண்டிருக்கிறது என் பாதம் தொட்டு என்னை உடனே நீ உள்ளே அழைப்பு செல் உனக்கான நன்மை உடனடியாக நடக்கத் தொடங்கும் நீ ஏன் ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய் அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன் பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள் ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்து புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது அந்த இடத்திலிருந்துதான் நீ விருட்சமாய் வளரப்போகிறாய் நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே நீ இப்படி நினைத்தால் இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும் அமைதியாய் இருப்பது சிறந்தது பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும் அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள் ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் போக்கும் நிம்மதி தென்றலாய் வீசும் மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும் உன் கோபங்கள் ஆதங்கம் வருத்தங்கள் உன் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும் அதனால் இப்போதுள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான் அதை நீ கடைப்பிடி உன் வாழ்வு இனிமையாகும் வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல குழந்தையே அதை நீ ஒருபோதும் செய்யாதே ஒருவர் உன்முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார் கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிப்போகும் அதற்கு என்றைக்கும் இடம் கொடுக்காதே குழந்தையே நீ ஜெயமாக எல்லா செல்வ பலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும் நான் கம்பீரமாக உன் மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் ஏன் அது உனக்கு தெரியவில்லையா நீ மனதில் நினைத்தாலே போதும் தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா இல்லை யோசித்துப்பார் நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள் மனக்கசப்புகள் உறவுகளோடு பூசல்கள் ஆசையாசையாய் வாங்கியது கைவிட்டு போனது நிம்மதியை இழந்தாய் ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாயே அதையெல்லாம் நீ மறந்து விட்டாயா ஆனால் அனைத்தும் உன் அன்னையான நான் அறிவேன் அனைத்தும் நன்மைக்கே நடக்கிறது இன்று எப்படி இருக்கிறாய் தினமும் என்னை நீ பூஜித்தாய் ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன் தெரியுமா நீ எனது பொக்கிசம் என் அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் நீ பொறுமையாக இரு நான் என் அதிசயத்தை நிகழ்த்துவேன் அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன் உன் காலம் வரும் வரை நீ ஊமையாக பொருத்தியிரு உதாசீனம் செய்வோரின் உற்சாகத்தை ரசித்து உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு அறுத்துணை போட்டாலும் அருகம்புள்ளாய் தலைத்திடு குழந்தையே எந்த நொடியும் மாற்றம் வரும் நான் உன்னிடம் கேட்கும் தட்சிணையை மட்டும் எனக்கு கொடுத்துவிடு அந்த தக்ஷினை நம்பிக்கையும் பொறுமையும் தான் இந்த இரண்டும் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு என் குழந்தையே எனக்கு நீ தருவாயா உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு அதை பெரிதாக எடுக்காதே மனமும் புத்தியும் தான் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் நிறை குறை என்பது எல்லோரிடமும் உண்டு அதனால் அதை திருத்தண்ணி முயற்சி செய் இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே உன் அன்னையான நான் தானே இருக்கிறேன் நான் உன்னை கவனித்து வருகிறேன் ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்து இருக்கிறாயே அப்படி என்ன நேர்ந்தது நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன் தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே கவலைகளுக்கு இடம் தராதே ஏற்றத்தாழ்வுகள் இல்லையென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்துவிடலாம் நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய் நீ எனது செல்ல பிள்ளை அல்லவா உன்னை கண்டிப்பதற்கு உன் தாய் எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது கவலைப்படாமல் இரு என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விடமாட்டேன் என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விடமாட்டேன் உன் அன்னையான நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடும் இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்துவிட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காயிருக்கிறேன் கலங்காதே குழந்தையே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்துவேன் ஆனால் எது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீதான் காரணம் என்று எண்ணாதே எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது அதற்கு நான் தான் காரணம் என்று நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும் அதே போல வாழ்க்கையில் இழப்பு அவமானம் தோல்வி துரோகம் கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும் அப்படிப்பட்ட வாழ்க்கையில்தான் நீ இப்போது இருக்கிறாய் தினமும் உன் கஷ்டங்களால் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் ஆனால் நிச்சயம் நீ ஜெய்பாய் என் குழந்தையே மற்றவர்களுக்கும் ஒளி கொடுப்பதற்காகவே பிறந்த குழந்தை நீ வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல ஜொலிப்பாய் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் உன் வாழ்க்கை இன்னும் முடிந்து விடவில்லை ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டுவது அவமானப்படுத்துவது ஏளனம் செய்வது பொறாமை போன்ற செயல்களை செய்யாதே இதற்கான பதிலை நீ நிச்சயம் எதிர்கொள்ளும் நேரம் வரும்போது உன்னால் தாங்கி கொள்ள முடியாது தர்மம் நிலைக்குலைந்து அதர்மம் நியாயம் செய்கிற கலிகாலத்தில் நாம் வாழ்கிறோம் இப்போது நாம் பார்க்கும் எந்த இடத்திலும் நியாயத்திற்கு நேர்மைக்கு உண்மையான உழைப்புக்கு உகந்த பலன் கிடைக்காத சூழல்தான் நிலவுகிறது நேர்மையானவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் ஏமாற்றுகிறவர்கள் பொய் பேசுவதை அன்றாட தொழிலாக வைத்திருப்பவர்கள் பிறர் சொத்தை அபகரிக்கிறவர்கள் இப்படி எல்லோருமே சீரும் சிறப்புமாக வாழ்கிறார்கள் நிலை தவறுகிறவர்கள் தங்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஜோதிடம் பிரசன்னம் அருள்வாக்கு என சதா அலைந்து கொண்டே இருக்கிறார்கள் இதனால் அவர்களின் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு விடுகிறது இறைவனை நம்புகிற மக்களும் நல்லவர்களும் கெட்டு போகக்கூடாது கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கி அள்ளல் படக்கூடாது பொய் பேசுபவர்களின் பேச்சை இனியும் நம்பி ஏமாறக்கூடாது என்ற நோக்கில் நல்லவர்களையும் கருணை மனம் உள்ளவர்களையும் மட்டுமே நான் தேடி தேடி பிடிக்கின்றேன் அப்படித்தான் நீயும் என்னால் பிடிக்கப்பட்டாய் சிட்டக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் நான் உன்னை இழுத்து கொள்வேன் ஜோதிடம் பொய் அல்ல ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை தேவையில்லை நானே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி அலைச்சல் குழப்பம் வேண்டாம் குழந்தையே நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு உன்னை விடுதலை செய்து விடுவேன் உண்மையான பக்தர் எவரும் இவ்வுலக வேதனைகளை வேதனைகளாக கருதுவது இல்லை என்னை விட்டு பிரிந்து இருப்பதையே உண்மையான பக்தர் பொல்லாத வேதனையாகக் கருதுவர் உலகையே பணயம் வைத்துக்கூட என்னிடம் நெருக்கமா இருப்பதையே அவர்கள் முயற்சி செய்வார்கள் சாதாரணமாக வேதனையில் இருக்கும் மக்களே என்னை தேடி வருகின்றனர் பிரச்சனை எதுவுமே இல்லை என்றாலும் என்னை நாடி வருபவர்கள் சிலர் உண்டு மனிதர்கள் எப்போதும் இறைவனைப் பொறுத்தவரை இந்த விதமாகத்தான் நாடுகிறார்கள் இருந்தபோதிலும் நான் அனைவருக்கும் மருட்கடாட்சம் வழங்கி வருகிறேன் என்னை பூஜை செய்ததால் நீங்கள் அவதிப்படுகிறீர்கள் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்னை நெருங்காது இருந்தால் அவர்கள் வேதனை அதிகமாக இருந்திருக்கும் என்பதுதான் உண்மை என் தங்கமே நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை கவலைப்படாதே உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது குழந்தையே சிக்கல்கள் நிறைந்த இந்த உலகியல் வாழ்வில் தன் பக்தன் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஜோதிடத்தின் உதவியை நாடலாமா ஜோசியர்கள் ஓரளவுக்குத்தான் உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை கணித்து தருவார்கள் ஆனால் நான் முழுமையாகவும் விரைவாகவும் உதவுவேன் நீ என்னிடம் விட்டால் உன்னுடைய வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்வேன் உன்னுடைய துயரங்களை குறைப்பேன் உன்னுடைய ஆனந்தத்தை நான் அதிகப்படுத்துவேன் நீ சுகம் துக்கம் இரண்டிலுமே எண்ணைப்பார் உலகியல் ஆன்மீக வாழ்க்கை இரண்டிலுமே எண்ணைப்பார் உதாரணமாக ஜாதகத்தில் குழந்தை பேறு இல்லாத எண்ணற்ற பக்தர்களுக்கு நான் குழந்தை வரம் அளித்துள்ளேன் ஜாதகம் கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்பு என்னை நம்பி என் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போல நான் முன்னின்று நடத்துகிறேன் நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் சந்தோஷமில்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தைப் பெறுகிறான் என் மீது நீ நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை விடு உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன் உன் குடும்பத்தை தாங்குவேன் உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய் புதிய வழிகளை நான் உருவாக்கி தருவேன் நீயாக எந்த சிக்கலிலும் வழிய போய் மாட்டிக்கொள்ளாதே குழந்தையே ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய் நான் எடுத்த முடிவு சரியா அவன் வினவியது சரியா அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நிறுத்து ஏன் இப்படி நீ செய்கிறாய் ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே ஒரு முறை உன் மனம் சொல்வதைக் கேள் மாற்றான் சொற்களை உன் கொடுத்து கேட்காதே எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும் எதையுமே கேட்டு வாங்கி கொள்ளக்கூடாது தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு வாழ்க்கையில் புரிந்து நடை போட்டு பழக கற்றுக்கொள் குழந்தையே பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோருக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள் அவன் என்னிடம் முறையிடுகிறான் நான் உன்னிடத்தில் சேரும்படி அவரை அனுப்புகிறேன் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன் அன்னை நான் உயர்த்துவேன் என் குழந்தையே வீசும் காற்றுக்கு கோல் தெரியாது பாய்ந்து சுழன்று வரும் மழையான நீருக்கு அளவு இல்லை சுடர் கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோள் இல்லை நீளம் என்ற பரந்த பூமிக்கு அளவு அளவுகோள் இல்லை அதேபோல நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோள் உண்டா இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு நான் அளவுகோல் வைத்தா கொடுப்பேன் உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து நான் வாழ வைப்பேன் என் தங்கமே நம்பிக்கைவை உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும் உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும் நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது குழந்தையே நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் வெற்றி என்ற தீபத்தை உன் அன்னையான நான் ஏற்றுவேன் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும் நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும் உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானே உன் வேண்டுதல்கள் தாமாக விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நானே செயல்படுவேன்